வணக்கம், Erode Aviska Textiles பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மென்ஸ் ஒயிட் பனியனு, லேடிஸ் பேண்டிஸு, ஜென்ஸோட ட்ரங்க்ஸ் கொண்டு வந்திருக்கோம் வித் பேக்கெட்டோட. என்னென்னங்க ரேட் இந்த வீடியோவில் பார்த்துட்டோமோ உங்களுக்கு தெரிஞ்சு. ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணுறோம். ஜென்ஸ் பனியன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கவர் பேக்கிங்கோட வந்துடும். ஒயிட் பனியன் மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம். எழுபத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா வரும். தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூறு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா வரும். ஹோல்சேல் மட்டும் தான் கொடுக்குறோம். எல்லா சைஸும் எடுக்கிற மாதிரி வரும். லேடிஸ் பேண்டிஸ் பார்த்தீங்கன்னா பிளெயின் உங்களுக்கு எழுபத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வரும். தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கலர் வரும். பாக்ஸுக்கு பன்னெண்டு பீஸு, உங்களுக்கு ரெண்டு ரெண்டு கலர் வந்து இது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரங்க்ஸ், மென்ஸ் ட்ரங்க்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கோட வந்துடும். உங்களுக்கு இதுலேயே ஆறு கலர் வந்துடும். ஐ மீன் அஞ்சு கலர் வந்துடும். உங்களுக்கு பேக்கெட்டோட வந்துடும். ரொம்ப நல்லா இருக்கும் பிராண்ட். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும். உங்களுக்கு நல்லா எலாஸ்டிக் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது ரூபா வரும். தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூறு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வரும். ஹோல்சேல் மட்டும்தான் பண்ணுறோம். ரீட்டைல் பண்ணுறதுல பாக்ஸ் டு பாக்ஸ் தான் கொடுக்குறோம். சிங்கிள் பாக்ஸ் தரதுல எல்லா சைஸ் எடுக்கிறோம். கடை வியாபாரத்துக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.